ஹே கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருக்கும் ஹாப்பி ரிபப்ளிக் டே. இன்னைக்கு நம்ம கண்ணகி அப்படின்ற படம் எப்படி இருக்குன்னு சொல்லி தாங்க பார்க்க போறோம். ஒரு வித்தியாசமான படங்க. இது வரைக்கும் பல மாப்பிள்ளைகள் பார்த்திருந்தாலும் கல்யாணமே ஆகாத ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. ஒருத்தவங்க இங்க பிரெக்னண்டா இருக்காங்க, 4 மாசங்க. ஆனா குழந்தைய கலைக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்ப உண்மையாலேயே அந்த குழந்தைக்கு யாரு காரணம்? இன்னொரு பக்கம் ஒரு பொண்ணால குழந்தையே பெத்துக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு வீட்டாரால ஒதுக்கப்படுறாங்க. இப்படி பல்வேறு ட்விஸ்டுகள் இந்த படத்துடைய முடிவுல ஒரு பெரிய ட்விஸ்டா நம்மளுக்கு காமிப்பாங்க. இது ஒரு மஸ்ட் வாட்ச் மூவி. நிறைய பேர் இந்த மாதிரி நல்ல படங்களை தியேட்டர்ல வரப்போ சப்போர்ட் பண்றது இல்ல. ஓடிடில இப்ப வந்திருக்கு. வாய்ப்பு இருந்தா எல்லாரும் கண்டிப்பா பாருங்க. இந்த மாதிரியான நல்ல படங்களை ப்ரொமோட் பண்றதுக்காக தான் இந்த வீடியோவே. என்னோட வாய்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. இப்ப இந்த கதையை ரொம்ப ஷார்ட்டா பாத்துடலாம். ஓப்பனிங் சீன்ல கலை அப்படின்ற ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அன்பான அப்பா, ஆனா எப்பவுமே பதட்டமா இருக்கிற ஒரு அம்மா. நம்ம கலையை பொண்ணு பாக்குறதுக்கு வீட்டுக்கு ஒரு பையன் வரப்போறதாகவும் கலையை ரெடியாகவும் சொல்றாங்க. அந்த பையன் கிட்டையும் அவங்க அப்பா பொண்ணு வயசுக்கு வரப்போ எடுத்த போட்டோவெல்லாம் காமிச்சு அந்த பையனுக்கும் அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சு போகி, நான் பாக்குற ஃபர்ஸ்ட் பொண்ணே நீங்க தான், நீங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்ற மாதிரி அந்த பொண்ணுகிட்டயும் சொல்ல கலையும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா அந்த பையன் தன்னோட பொண்ணுக்கு வேணான்னு அவங்க அம்மா முடிவு பண்றாங்க. எதுக்குன்னு கேட்டா அந்த பையன் ஒரு தாழ்ந்த சாதிக்காரன், அதனால கட்டிலாம் கொடுக்க மாட்டேன், நம்ம சாதி சனத்திலேயே ஒரு நல்ல பையனா பாருங்கன்ற மாதிரியும் கணவர்கிட்ட ஃபோர்ஸ் பண்றாங்க. அங்க நம்ம கலையோட கனவே கலைஞ்சு போகுதுங்க. இன்னொரு பக்கம் நேத்ரான்னு ஒரு பொண்ணு ரோட்ல பரபரப்பா நடந்து வர அந்த பொண்ணு ஒரு வக்கீல் இடிக்கிற மாதிரி வந்துடுறாரு. அந்த பொண்ணு இப்போ கோர்ட்டுக்கு தான் வந்திருக்காங்க. அந்த வக்கீலும் எந்த கேஸ்னாலும் நான் சால்வ் பண்ணி கொடுக்குறேன், என்னாச்சுன்னு கேட்க என் புருஷன் எனக்கு டைவர்ஸ் கேட்டு அப்ளை பண்ணிருக்காருன்ற மாதிரி நேத்ராவும் சொல்ல, ஈஸியா டைவர்ஸ் வாங்கி கொடுத்துடலான்ற மாதிரி அந்த வக்கீலும் சொல்ல, இல்ல என் கணவர் தான் எனக்கு எல்லாமே, எனக்கு அவருக்கு டைவர்ஸ் கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்ல, எப்படின்னா எங்களை சேர்த்து வச்சிருங்கன்ற மாதிரி அவங்க கேக்குறாங்க. என்ன காரணம்னு கேட்கும் போதோ தனக்கு குழந்தை பிறக்கல, அதனால தான் என்னோட கணவர் என்ன டைவர்ஸ் பண்றாருன்ற ஒரு காரணத்தையும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நந்தின்னு ஒரு பொண்ணை காமிக்க இவங்க ஒரு மாடர்னான பொண்ணு, கல்யாணத்துல எல்லாம் சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்லாத பொண்ணு. இப்போ ஒரு பையன் கூட பிளைண்ட் டேட்டும் வந்திருக்காங்க. இவங்களுக்கு லிவிங் ரிலேஷன்ஷிப் தாங்க ஒத்து வரும். இப்ப அந்த பையன் கூடயும் பேசி பாக்குறாங்க. இவங்களோட தாட்டுக்கு அந்த பையன் இருக்கிறதுனால அவங்க கண்ணை கட்டி தான் அந்த டேட் போயிருப்பாங்க. அப்படி கண்ணையும் திறந்து பார்த்து அதுல இருந்த அந்த பையன் கூடயும் நந்தி பழக ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு டைரக்டரை காமிக்க அந்த டைரக்டரும் ஒரு ப்ரொடியூசர் கிட்ட கதை சொல்லிக்கிட்டு இருக்க இந்த டைரக்டரோட வீட்டுல ஒரு மர்ம பெண் இருப்பாங்க. அவங்க கால் பண்ணி நான் பிரெக்னண்டா இருக்கேன்ற மாதிரியே சொல்ல இந்த டைரக்டர் நடுங்கி போறாருங்க. ஏன்னா இவருக்கு கல்யாணமும் ஆகல, இவருக்கு காதலியும் இல்ல. அப்ப வீட்டுல இருக்கிற அந்த பொண்ணு கீதா யாரு அப்படின்றது கிளைமேக்ஸ்ல தான் உங்களுக்கு தெரிய வரும். தொடர்ந்து கேளுங்க. இப்ப கீதாவும் அந்த டைரக்டரும் அந்த குழந்தையை எப்படின்னா கலைச்சிடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த டைரக்டருக்கும் ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாருங்க, அவர்கிட்டயும் ஹெல்ப் கேட்கிறாரு. அவரும் அவருக்கு தெரிஞ்ச சில டாக்டர்லாம் சஜஸ்ட் பண்றாரு. இந்த பக்கம் நம்ம நந்தி இருக்காங்கல்ல, அவங்களும் அவங்க பழகுற பையன் ரொம்ப பிடிச்சி போய் லிவிங்ல இருக்கிறதுக்கும் ஒத்துக்கிறாங்க. இப்படி 4 பேரோட வாழ்க்கையும் காமிச்சிட்டு அப்படியே இந்த கதையும் மெல்ல நகர இங்க கலைக்குமே நிறைய பசங்க பொண்ணு பார்க்க வராங்க. ஆனா எல்லார்கிட்டயும் ஒரு குறைய கலையோட அம்மா கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்ப கலைக்கு திரும்பி இன்னொரு பையனை பாக்குறாங்க. இவங்க கொஞ்சம் வெறுத்து போயிடுறாங்க. கலையோட அப்பா கொஞ்சம் சோசியலா திங்க் பண்ணுவாருங்க. அவரு தான் நம்ம கலைக்கு அங்க சப்போர்ட்டா இருப்பாரு. சாதியை காப்பாத்தணும்னு சொல்லிதான் உங்க அம்மா சொந்தத்துல கல்யாணம் பண்ணணும்னு சொல்றா. சாதி மதம்னு சொல்லி இந்த சமூகம் நம்மள முக்கியமா பெண்களை ஒடுக்கி வச்சுக்கிட்டு தான் இருக்கு.
எதுக்கும் கவலைப்படாத, அப்பா இருக்குன்ற மாதிரியும் சொல்றாரு. இங்க டைரக்டரும் அவரோட ஃப்ரெண்டை கூப்பிட்டுக்கிட்டு மெடிக்கல் ஷாப்ல இருக்கிற ஒருத்தரை பாக்குறாரு. ஒரு டேப்லெட் இருக்காங்க, அதை போட்டா பிரெக்னன்சி கலைஞ்சிரும் அப்படின்ற மாதிரியும் அவர் ஒரு டேப்லெட்டை கொடுக்க எத்தனை மாசம்னு கேட்க 4 மாசம்னு சொல்றாரு. 2 மாசம் தான்ப்பா டேப்லெட் வேலை செய்யும், 4 மாசம்னா குழந்தை கொஞ்சம் வளர்ந்துருக்கும், கலைக்க முடியாதுன்ற மாதிரியும் அவர் டேப்லெட் கொடுக்க மறுக்கிறாரு. இங்க நம்ம நேத்ரா பாவங்க, கணவர் டைவர்ஸ் கேட்டதுல இருந்து கணவரோட வீட்டு வாசல்ல அப்பப்போ போய் எங்க திரும்பி நம்மள கூப்பிட மாட்டாங்களான்ற மாதிரி ஏக்கமா பாப்பாங்க. ஒரு கட்டத்துல நம்ம கலைக்கு நல்ல வரணும் அமையுதுங்க. நல்ல குடும்பமாவும் இருக்கு. அவங்க அம்மாக்கும் பிடிச்சு போக அப்பதான் ஊருக்குள்ள ஒரு வாத்தியார் செத்து போயிடுறாருங்க. கலையோட அப்பாக்கு அவர் தான் வாத்தியாரு. அவரோட சாவுல போயிட்டு நம்ம கலையோட அப்பா டான்ஸ் ஆடிட்டு வர இன்னொரு பக்கம் நம்ம நேத்ரா பார்த்த வக்கீலும் உங்க கணவர் வீட்டுல குழந்தை பெத்துக்க முடியாதுன்னு சொல்றாங்க, நீங்க எதுக்கு ஒரு மெடிக்கல் டெஸ்ட் எடுத்து பார்க்க கூடாது அப்படின்னு ஜிஹெச்சுக்கு கூட்டு போயிட்டு அவங்கள ஒரு மெடிக்கல் டெஸ்டும் எடுக்க வைக்கிறாங்க. இங்க நம்ம கலையோட வீட்டுக்கு புதுசா பார்த்த மாப்பிள்ளையோட வீட்டுல இருந்து சொந்தக்காரங்க 2 பேர் வந்திருக்க பொண்ணை மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான்ற மாதிரி ஒரு நல்ல செய்தியும் சொல்ல இவங்களும் சந்தோஷப்படுறாங்க. அப்பதான் கலையோட அப்பா வேற சாவுல டான்ஸ் ஆடிட்டு வீட்டுக்கு வராரா. அதை மாப்பிள்ளை வீட்டுல பாத்துருக்காங்க போல. சாரு சாவுல டான்ஸ் ஆடினீங்கன்னு சொல்லி கொஞ்சம் இலக்காரமா நினைக்கிறாங்க. இவங்க வீட்டு பொண்ணையா எடுக்கணும்னு சொல்லி அவங்க வீட்டுல டீயை கூட குடிக்காம அங்க இருந்தும் இந்த பொண்ணு வேணான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இது மூலியமா கலையோட அம்மா பயங்கரமா கோவப்படுறாங்க. அவங்க அப்பாவை போட்டு பயங்கரமா திட்டுறாங்க. கையால் ஆகாத ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் சாகுறேன்ற மாதிரியும் புலம்பி தள்ளுறாங்க. இது நம்ம கலையோட அப்பாவை பயங்கரமா அஃபெக்ட் ஆக்குதுங்க. அப்ப நம்ம கலை தாங்க அவங்க அப்பாவுக்கு உறுதுணையா இருப்பாங்க. இங்க நம்ம நேத்ராவும் மெடிக்கல் டெஸ்ட் எடுக்க அவங்களால குழந்தை பெத்துக்க முடியுன்ற ஒரு ரிப்போர்ட் வர அதை அந்த வக்கீல் கிட்டையும் சொல்ல, அப்போ உங்க புருஷன் வேற ஒரு காரணத்துக்காக தான் டைவர்ஸ் கேட்டிருக்காரு, இப்படி ஒரு ஆளு கூட நீங்க குடும்பம் நடத்தணுமா என்ன, பேசாம டைவர்ஸ் கொடுத்துருங்கன்ற மாதிரியும் சொல்ல, அவருக்கு டைவர்ஸ் கொடுத்துருன்னா அவரு போயிடுவாரு, கேஸ் முடிச்சிச்சுன்னு நீங்களும் போயிடுவீங்க, அப்ப நான் என்ன பண்றதுன்ற மாதிரி நேத்ரா அழுகுறாங்க. அவங்களோட ஃபீலிங் இந்த வக்கீலுக்கும் புரியுதுங்க. இங்க டைரக்டரோட வீட்டுல இருக்கிற கீதாவை காமிக்கிறாங்க. அவங்களுக்கு திடீர்னு ஏதோ தோணுது. தன்னோட வயிற்றுலயே கையை வச்சு குத்திக்கிறாங்க. கதறியும் அழுகுறாங்க. இதெல்லாம் பார்த்து டைரக்டர் ரொம்ப பயப்படுறாரு. நேத்ராவோட கேஸும் இப்ப கோர்ட்டுக்கு வர அவங்க கணவர் நேத்ரா மேல அடுக்கடுக்கான நிறைய குற்றங்கள் சொல்லிட்டு டைவர்ஸ் வேணும்னு கேட்க நேத்ராவோட சுச்சுவேஷன் தெரிஞ்ச இந்த வக்கீலுமே அவர் என்ன கேட்டாலும் எங்களால டைவர்ஸ் கொடுக்கவே முடியாதுன்ற மாதிரி நேத்ரா பக்கம் நிக்கிறாரு. இங்க நம்ம கலைக்கு திரும்பி பையன் பார்க்க மொத்த குடும்பமும் கை நனைக்க வராங்கன்ற மாதிரி சந்தோஷமா தன்னோட ஃப்ரெண்டு கிட்டயும் அவங்க போன்ல பேச இப்ப திரும்பி கோர்ட்டுக்கு நேத்ரா கேஸ் வர சொந்த மாமனார் மேலேயே செக்ஷுவல் அபியூஸ் கேஸ் போடுவேன்னு நேத்ரா மிரட்டுறாங்க. இதுக்கு மேல இந்த பொண்ணோட எங்க கிளைண்ட் எப்படி குடும்பம் நடத்துவாருன்ற மாதிரி எதிர்கட்சி லாயர் ரொம்ப ஓவரா பேச நேத்ராவால இதுக்கு மேல அதை டாலரேட் பண்ண முடியலைங்க. கோர்ட்ல இருந்து பாதிரியா வெளியே வந்துடுறாங்க. அப்ப இந்த வக்கீல் தான் வந்து நேத்ரா கிட்ட ஆறுதலா பேசி ஒரு கிஃப்டையும் வச்சுட்டு போறாரு. இப்ப கலையோட வீட்டுக்கும் இந்த மாப்பிள்ளை சைட்ல இருந்து புதுசா பார்த்த மாப்பிள்ளை சைட்ல இருந்து கை நனைக்க வராங்க. ஆனா அங்க நம்ம கலையோட அம்மா இன்னொரு சம்பவத்தை பாக்குறாங்க. அந்த மாப்பிள்ளையோட அண்ணன் பொண்ணு கொஞ்சம் ஸ்பெஷல் சைல்டா இருக்காங்க போல. நம்ம பொண்ணு அவனுக்கு கட்டி கொடுத்தா நம்ம பொண்ணுக்கு பிறக்கிற குழந்தையும் ஒரு ஸ்பெஷல் சைல்டு ஆயிடுச்சுன்னா நம்ம பொண்ணுக்கு தானே கஷ்டம், அதனால அந்த சம்பந்தம் வேணான்னு சொல்லி அதையும் அவங்க அம்மா தடுக்கிறாங்க. இப்ப வீட்டுல ஒரு பிரளயமே வெடிக்குதுங்க. நம்ம கலை இன்னும் சுக்குநூறா உடையறாங்க. தன்னோட அப்பா கிட்டையும் நைட்டு வந்து இது வரைக்கும் எத்தனையோ பசங்களை பார்த்திருக்கீங்க, ஒவ்வொரு பையன் பார்க்கும் போதும் என்னோட கணவர் இவரா இருப்பாரா இவரா இருப்பாருன்னு நான் இமேஜின் பண்ணிக்கிறேன், அப்படி எத்தனை பேரை தான்ப்பா நான் இமேஜின் பண்ணிக்கிறது, இதுக்கு இல்லையாப்பா ஒரு எண்டுன்ற மாதிரி கண்கலங்க செய்ய அம்மா உனக்காக தான் நிறைய யோசிக்கிறா, அவ எப்பவுமே நிறைய யோசிப்பா, அவ மேலேயே தப்பு சொல்ல முடியாது, ஏன்னா ஒரு புள்ளைய தானே பெத்து வச்சிருக்கோம். சரி இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு என்னவாகணுன்ற மாதிரி கேட்க, எனக்கு ரைட்டர் ஆகணும்னு ஆசைப்பா. அப்படியா, என்கிட்ட 10 கதை இருக்கு, அம்மா கிட்ட 10 கதை இருக்கு, அதெல்லாம் எழுத ஆரம்பி, உன்னோட துறையில நீ கான்சென்ட்ரேட் பண்ணு, கல்யாணம் அதுவா நடக்கும்ன்ற மாதிரியும் ஆறுதலாவும் பேசுறாரு. இங்க மாடர்ன் கேர்ள் நந்தி இருக்காங்கல்ல, அவங்க கூட லிவிங்ல இருந்த பையனும் கொஞ்சம் கொஞ்சமா நந்தி மேல காதல் வந்து கல்யாணம் பண்ணிக்கவும் ஆசைப்படுறாருங்க. அதெல்லாம் தன்னோட ஃப்ரெண்டு கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்ப திரும்பி கோர்ட்டுக்கு வர நேத்ராவும் அந்த வக்கீல் கொடுத்த கிஃப்டை ஓபன் பண்ணி பார்க்க அதுல டோனியோட போட்டோ இருக்குங்க. அதுல அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இங்க அந்த டைரக்டரும் கீதாவை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வர டாக்டரும் செக் பண்ணி பார்த்துட்டு 4 மாசத்துல குழந்தை இருக்குமா, இதெல்லாம் கலைக்கவே முடியாதுன்ற மாதிரியும் பயங்கரமா கத்துறாங்க. அதுவும் 2 பேருக்கும் கல்யாணம் கூட ஆகல, அவன் உன்னோட புருஷனும் இல்ல, நீங்க எல்லாம் எந்த தைரியத்துல இதை பண்றீங்க, ஏன் இப்படி ஒரு உயிரை கொல்றீங்கன்ற மாதிரி பயங்கரமா திட்டுறாங்க. இங்க கோர்ட்டுக்கு வந்த நேத்ராவும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு, என்னோட கணவருக்கு நான் டைவர்ஸ் கொடுத்துறேன் சார், இது பயத்துல எல்லாம் சொல்லல, உணர்வு பூர்வமா சொல்றேன், இவங்க டைவர்ஸுக்காண்டி என்ன ஒரு தப்பான பொண்ணு, கடைசியில எனக்கும் உங்களுக்கு கூட அஃபேர் இருக்குன்ற மாதிரி கூட சொல்லிடுவாங்க. டோனி கூட அவரோட ஃபர்ஸ்ட் மேட்ச்ல டக் அவுட் தான் சார் ஆனாரு, அப்படி என்னோட வாழ்க்கையில இந்த இடத்துல நான் டக் அவுட் ஆனதா உணர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைவர்ஸும் கொடுக்க இங்க கலையோட வீட்டுல ஒரு பெரிய அசம்பாவிதம் நடக்குதுங்க. அன்னைக்கு கலையோட அப்பாவுடைய பிறந்த நாள். அவங்க அப்பாவும் சந்தோஷமா குளிக்கிறதுக்கு போக அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவுக்கு பிடிச்ச சமையல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்போ பாத்ரூம்ல இருந்து ஒரு சவுண்டு. கலையும் பாத்ரூமுக்கு வந்து பார்க்கும்போது அங்க அவங்க அப்பா ஹார்ட் அட்டாக் வந்து கீழே விழுந்து சரிஞ்சிருக்காருங்க. ஆமாங்க, கலையோட அப்பா அங்க இறந்து போயிட்டாரு. இங்க நந்தி கிட்ட will you marry மீன்னு கேட்க வந்த அவனோட பாய் ஃப்ரெண்டையும் நந்தி பார்த்து பயங்கரமா கோவப்பட்டு லிவிங்ல தானே இருக்கலாம்னு முடிவு பண்ணும், எதுக்காக கல்யாணம்னு சொல்லி அந்த ரிங்கையும் எட்டி உதைக்கிறாங்க. கீதாவும் இப்போ குழந்தைய கலைக்கிறதுக்கு வழி இல்லாம ஹாஸ்பிட்டல் வெளியே வந்து நிக்கிறாங்க. கலை அவங்க அப்பாக்கு இறுதி சடங்கெல்லாம் பண்ணிட்டு அவங்க அப்பாவை பெரிய மனசு இல்லாம கதறி அழுகுறாங்க. நம்ம நேத்ரா டைவர்ஸுக்கு அப்புறம் அவங்க ஒரு டிசைனர் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக ஒரு எக்ஸாம் எழுதவும் முடிவு பண்றாங்க. அதுல பாஸ் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. இன்னொரு பக்கம் நம்ம நேத்ராவும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த வக்கீல் கூடயும் பழக ஆரம்பிக்கிறாங்க. அந்த வக்கீலுக்கும் நம்ம நேத்ராவை பிடிச்சிருக்குங்க. ஏன்னா அந்த வக்கீல் கொடுத்த அந்த டோனி போட்டோ தான் நேத்ராவோட வாழ்க்கையே புரட்டி போட்டிருக்கோம். இங்க நந்தி கிட்ட ப்ரொபோஸ் பண்ண அவங்க பாய் ஃப்ரெண்ட் கிட்டையும் நந்தி, நம்ம இப்படியே இருக்கலாம்டா, கல்யாணம் லவ் எல்லாம் வந்தா வாழ்க்கையே மாறிடும், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ரீசன் சொல்லு, ஓகே சொல்றேன்ற மாதிரியும் கேட்க அவருக்கு ரீசனே கிடைக்கலைங்க. அதுல பயம் மட்டும் தான் தெரியுது. இங்க டைரக்டருக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருப்பார்ல, அவரு உனக்கும் கீதாக்கும் கல்யாணம் ஆன மாதிரி ஒரு சர்டிபிகேட் ரெடி பண்ணிருக்கேன், கல்யாணத்துக்கு அப்புறம் பிரெக்னன்சியை கலைக்கிறதுக்கு லீகலாவே வழி இருக்கு, சோ இதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பாருங்கன்ற ஒரு கேட்டையும் ஓபன் பண்ணி வைக்கிறாரு. நேத்ராவை இந்த வக்கீலும் அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போக இந்த வக்கீலோட அம்மா கூட ஒரு சிங்கிள் மதரா தான் வக்கீல வளர்த்துருப்பாங்க. இந்த வக்கீலுக்கு ஒரு தங்கச்சிலாம் இருக்கும். உங்க அம்மாவும் சீக்கிரமாவே யாருன்னா ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கோன்ற மாதிரி நேத்ரா கிட்ட சொல்ல, அது உங்க பையன் தான் போலன்ற மாதிரி நேத்ராவும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாங்க. இப்ப இறந்து போன கலையோட அப்பாக்கும் காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த காரியத்துல அவங்க அம்மா கிட்ட இவங்களோட சொந்தக்கார ஒருத்தர் வந்து, இந்த வேலையில கேட்கறது தப்பு தான், ஒரு துக்கம் நடக்கும் போது நல்லது நடந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி தான் கேட்கறேன், என்னோட பையனுக்கே உன் பொண்ணை கட்டி கொடுத்துரு அப்படின்ற மாதிரியும் கேட்கிறாரு. கல்யாணத்துக்கு தேவையான எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன்ற மாதிரியும் சொல்றாரு. அவங்க அம்மாவுக்கு அங்க பெரிய சந்தோஷங்க. காலங்கள் ஓடுது. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நேத்ராவும் அந்த வக்கீலும் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நந்தியும் அவர் காதலிக்கிற பையனும் கொஞ்சம் கொஞ்சமா சமாதானமாகி கொஞ்சம் நெருக்கமாவும் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கலையோட அம்மாவும் கலையை கூப்பிட்டுக்கிட்டு சொந்தத்துல இப்போ ஒரு பையனை பார்த்திருப்பாங்கல்ல, அந்த பையனையும் ஒரு கோழி பண்ணையில வச்சு பாக்குறாங்க. அவங்களும் சீக்கிரமாவே கல்யாணத்தை முடிச்சிடலான்ற மாதிரி பேச இன்னொரு பக்கம் கலையோட ஃப்ரெண்டும் எதுக்குடி அந்த பையனுக்கு கழுத்தை நீட்டுற, அவன் சரியான பொம்பளை பொறுக்கின்னு உனக்கே தெரியும்ல, வாழ்க்கையை ஏன் இப்படி கெடுத்துக்கிற, உங்க அம்மா கிட்ட சொல்லுன்ற மாதிரி சொன்னாலும் இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணு இல்லைன்ற மாதிரி கலையே வாழ்க்கையை வெறுத்த மாதிரி தான் பேசுறாங்க. ஆனா இது எல்லாத்தையும் அவங்க அம்மா உணர்றாங்க. ஓ, இப்பயும் இந்த கல்யாணம் நின்னுடணும் அதானே உனக்கு ஆசை, கடைசி காலத்துல உன்னை எப்படின்னா கரை சேர்த்தணும்னு நினைக்கிறேன், அது உனக்கு முடியல, அதுக்குள்ள இந்த பையன் நொட்டை, இது இந்த பையன் சரியில்லைன்னு நொட்டை சொல்ல ஆரம்பிச்சிருவ, நீ பிறக்கும் போதும் என்ன அழ வச்ச, இப்போ கட்டி கொடுக்கும் போதும் அழ வைக்கிற அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ கலை நீ எதுக்கு பிறக்கும் போது அழுத, பொம்பளை புள்ள பிறந்துட்டான்னு அழுதியா, எப்படி வளர்ப்போன்னு கேள்விக்குறி இருந்தா அப்பயே கள்ளிப்பால் ஊத்தி கொல்ல வேண்டியதானே, ஏமா இப்படி என்ன இப்போ வந்து சாவடிக்கிறன்ற மாதிரி கலையும் அழுக அவங்க அம்மாவும் அவங்களுடைய தப்பை உணர்றாங்க. இப்ப மேரேஜ் ஆன மாதிரி சர்டிபிகேட்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம கீதாவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்க குழந்தைய கலைக்கலாம்னு சொல்லி தான் டாக்டரை பார்க்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு பிரெக்னன்ட் லேடி எத்தனை மாசம்னு கேக்குறாங்க. இவங்க 4 மாசம்னு சொல்ல எனக்கு 12 வருஷமானு சொல்லிட்டு போறாங்க. கீதாக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. இப்போ டாக்டரும் உள்ள கூப்பிட்டு என்ன விஷயன்ற மாதிரி கேட்க, குழந்தையெல்லாம் 4 மாசத்துக்கு அப்புறம் கலைக்க முடியாது, அதுக்கு 2-3 டாக்டருடைய அப்ரூவல் வாங்கணும், இது ஒரு கொலைக்கு சமம், கொஞ்சம் கூட யோசிக்காம ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு இவங்க 2 பேரையும் போட்டு பயங்கரமா திட்ட இந்த டைரக்டரும் கொஞ்சம் பதட்டமாகி எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, சர்டிபிகேட் வேணா பாருங்க, ப்ளீஸ் எப்படின்னா குழந்தைய கலைச்சிருங்க ப்ளீஸ் ப்ளீஸ்ன்ற மாதிரி டாக்டர் கிட்டயோ கெஞ்ச இப்ப பியூனை வர சொல்லி இவங்க 2 பேரையுமே வெளியே தள்ளுறாங்க. அந்த பியூன் கிட்ட கூட இந்த டைரக்டர் கெஞ்சுறாருங்க. ஆனா பியூன் கொஞ்சம் மரியாதை குறைவா நடந்துகிட்டு இங்கெல்லாம் வராதீங்கன்ற மாதிரியும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள அப்ப நம்ம கீதா குரல் கொடுத்து அங்கிருந்து இந்த டைரக்டரையும் கூட்டிட்டு போறாங்க. இங்க நம்ம கலைக்கு கல்யாணமே ஆகலன்னு சொல்லி அவங்க பாட்டியும் விஷம் குடிச்சிடுறாங்க. ஆனா நல்ல வேளை பாட்டியை காப்பாத்திடுறாங்க. கலையும் அப்பா தான் போயிட்டாரு, நீ ஏன் பாட்டி இப்படி பண்ற மாதிரி கேட்க, நான் அதுக்காகலாம் விஷம் குடிக்கல, வீட்டுல எனக்கு மரியாதையா இல்ல, நாய்க்கு 3 வேளை சோறு வைக்கிற மாதிரி எனக்கும் வைக்கிறான், அதனாலதான் இப்படி பண்ணுன்ற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. இங்க நம்ம நந்தி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் அவங்களுடைய பிளாட்டுக்கு அவங்க கூட ஸ்கூல்ல படிச்ச ஒரு பையனை கூட்டு வந்திருக்காங்க. அவனுக்கு ஆர்ம்ஸ் நல்லா இருக்கு, பாடி செமையா இருக்குன்னு சொல்லி அவங்க லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த பாய் ஃப்ரெண்ட் முன்னாடியே உட்காந்து அவங்க கிட்ட வலிஞ்சு பேசுறாங்க. எனக்கு எப்பவுமே சூப்பரா சமைச்சு கொடுப்பல, அந்த சமையலை எனக்கு பண்ணி கொடுன்னு சொல்லி அவங்க பாய் ஃப்ரெண்டையும் சமைக்க சொல்றாங்க. அவங்க சமைச்சிட்டு வந்து பாக்குறதுக்குள்ள அவர் சமைச்சிட்டு வந்து பாக்குறதுக்குள்ள அங்க இருக்கிற ஒரு ரூமுக்குள்ளயும் இந்த நந்தி அந்த பையனை கூட்டிட்டு போக இவருக்கு செம வெறுப்பாகுதுங்க. எரிச்சலோட பகல் வரைக்குமே அந்த ரூம் வாசல்லயே உக்காந்துட்டு இருக்காரு. இங்க இந்த டைரக்டர் ரொம்ப நொந்து போறாருங்க. அப்பதான் வழியில ஒரு திருநங்கைய பாக்குறாங்க. இந்த டைரக்டருக்கு அவங்க ரொம்ப தெரிஞ்சவங்க. தனக்கு நடந்த விஷயத்தையும் எப்படின்னா இந்த பிரெக்னன்சியை கலைக்கணும்னு சொல்லியும் அவங்க கிட்ட சொல்ல அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு கேரளால எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்காரு, ஒரு 50,000 ரூபாய் ரெடி பண்ணுனா அவர் இந்த வேலையை கச்சிதமா பண்ணிடுவாரு, செலவுக்கு வேணா இந்த 4,000 ரூபாய் வச்சுக்கணும்னு சொல்லி அவர் அட்ரஸையும் கொடுத்து அவரை போய் இந்த டைரக்டரை பார்க்க சொல்றாங்க. இங்க நம்ம நேத்ரா ஒரு பிரௌசிங் சென்டருக்கு போகும்போதோ அங்க ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை பாக்குறாங்க. அவங்க கணவர் ரெண்டாவதா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு போலாங்க. அதான் முன்னாள் கணவர். ஓ, இதுக்காக தான் நம்ம கிட்ட டைவர்ஸ் கேட்டானா அப்பதான் அவங்களுக்கு புரியுது. இந்த வருத்தத்துல இருக்கும் போதோ அப்ப அங்க வந்த வக்கீல் கிட்டையும் நம்ம எவ்வளவு நாள் தான் லவ் பண்ணிக்கிட்டே இருக்க போதும், கல்யாணம் பண்ணிக்கலாமான்ற மாதிரி கேக்குறாங்க. அவரும் சிரிச்சுட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. இப்ப நம்ம கலைக்கு திரும்பி ஒரு பையனை பாக்குறாங்க. நல்லபடியா இந்த கல்யாணமாச்சு நடக்கும்ன்ற மாதிரி எல்லாரும் நம்புறாங்க. இங்க நம்ம நந்தி இருக்காங்கல்ல, அவங்க அடுத்த நாள் தன்னோட பிளாட்டுக்கு வந்து பார்த்தா பிளாட்டு கதவு பூட்டி இருக்குங்க. அவங்க பாய் ஃப்ரெண்டுக்கு 3 மணி நேரமா கால் பண்றாங்க, அவர் எடுக்கல. ஒரு 10 மணிக்கு மேல அவரும் பிளாட்டுக்கு வர, நான் கால் பண்ணா எடுக்க மாட்டியா, எங்க போன, ஏன் பூட்டிட்டு போனன்ற மாதிரி கேட்க, நேத்து நீ அந்த பையன் கூட ரூமுக்கு போகும்போதோ நானும் ரூம் வாசல்ல இப்படி தானே காத்திருந்தேன், அப்படி நீயும் வெயிட் பண்ணுன்ற மாதிரி அவரும் சொல்ல, அடச்சி அந்த பையன் அப்பவே போயிட்டான், நான் ரூமுக்குள்ள போய் தூங்கிட்டேன், சந்தேகப்படுறியான்னு சொல்லி அவங்களும் கத்துறாங்க. இப்ப எதுக்கு நான் உங்ககிட்ட என்னை பத்தி ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்கிறேன், இதெல்லாம் தேவையே இல்லையேன்ற மாதிரி கொஞ்சம் ஓவர் ரியாக்டும் பண்றாங்க. ரொம்ப கோவப்படுறாங்க. அவங்க பாய் ஃப்ரெண்ட் இந்த நதியை பத்தியும் சில விஷயத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்காருங்க. இவங்க ஆன்டி டிப்ரெஷன் பில்ஸ்னு சொல்லி சில மாத்திரைகள் எடுத்துக்கிறாங்க போல. இது என்ன, இதை ஏன் இவ்வளவு நாள் மறைச்ச, இதை விடவும் ஒரு பெரிய விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த நதிக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருக்குங்க, டைவர்ஸும் வாங்கியிருக்காங்க, இதை ஏன் என்கிட்ட இருந்து மறைச்சன்ற மாதிரி நிறைய கேள்வியும் கேட்கிறாரு. அப்படி இந்த நதி யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அது ஒரு கேள்விக்குறிங்க, கிளைமேக்ஸ்ல தெரியும். இப்போ அவங்க பாய் ஃப்ரெண்ட் கூட சண்டை போட்டுட்டு அந்த வீட்டை விட்டும் தனியா கிளம்புறாங்க. இங்க நம்ம கலைக்கு கல்யாணம் நடக்கிற அந்த நாளும் வருது. இந்த கீதாவை கூப்பிட்டுக்கிட்டு இந்த டைரக்டரும் கேரளாக்கு போறாரு. நம்ம நேத்ராக்கும் ஒரு எக்ஸாம் எழுதிருப்பாங்கல்ல, அதுல உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கோங்க. அப்படி பெங்களூர் போறதாகவும் சீக்கிரமாவே நம்ம காதல உங்க அம்மா கிட்ட சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலான்ற மாதிரியும் அவங்க பாய் ஃப்ரெண்டுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறாங்க. நதி அந்த வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க இப்ப பிரெக்னண்டா இருக்காங்கன்ற மாதிரியும் தெரிய வருது. இங்க அந்த டைரக்டரும் அந்த டாக்டரை வந்து பார்க்க அந்த டாக்டரும் குழந்தைய கலைச்சிடலாம், அதுவும் ஆபரேஷன் பண்ணி எடுத்துடலான்ற மாதிரியும் கீதாக்கு எல்லா ப்ரொசீஜரும் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இவங்க நேத்ராவும் அந்த வக்கீல பாக்கிறதுக்கு ஒரு டீ கடைக்கு வர, ஆனா அங்க இருக்கிறது அவங்க அம்மாங்க. என் பையனை விட்டுருமா, அதை சொல்றதுக்கு தான் நான் வந்தேன். இல்லம்மா அவனெல்லாம் கல்யாணம் பண்ணிக்காத, ஆல்ரெடி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு டைவர்ஸான பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டானா என் பையனுக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, அவளை யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, அவளை தான் எல்லாரும் தப்பா நினைப்பாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கமா, அவனை விட்டுடுன்ற மாதிரியும் சொல்ல நம்ம நேத்ராக்கு என்ன பண்றதுன்னே தெரியலைங்க. அது சசி வந்து சொல்லட்டும் அப்படின்னு அந்த வக்கீலையும் கூப்பிட, ஆனா அந்த வக்கீல் இதை எல்லாத்தையும் போன்ல கேட்டுக்கிட்டு அவங்க அம்மா கால் பண்ணி இதெல்லாம் கேட்க தான் வச்சிருக்காங்க போல, அதையும் பாக்குறாங்க. ஓ, அப்ப அந்த வக்கீலுக்கு தெரிஞ்சுதான் இது எல்லாமே நடக்குது போல இருக்கு, அவனுக்கு இதுல விருப்பம் தான் போல இருக்கு அப்படின்னு தன்னுடைய பிரேக்கப்பையும் அவங்க உணர்றாங்க. அப்படி அந்த இடத்துல நம்ம வக்கீலையும் நேத்ரா பிரியிறாங்க. இங்க நம்ம கலை இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் கல்யாணம் நடக்க போகுதுங்க. பொண்ணையும் மணமேடைக்கு கூப்பிட, ஆனா பொண்ணை காணுங்க. அம்மா துடிச்சு போறாங்க, எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. அப்பதான் நம்ம கலை ஒரு ஓரத்துல உட்காந்துக்கிட்டு இருக்க கோயில்ல கல்யாணங்க. ஆனா அவங்களுக்கும் அங்க பீரியட்ஸ் வந்திருக்கு, டேட் வந்துருச்சுமான்ற மாதிரி சொல்ல அவங்க அம்மாவும் துடிச்சு போறாங்க. இதை எப்படி மத்தவங்க கிட்ட சொல்றது, தீட்டுன்னு நினைப்பாங்களே, கோயிலுக்குள்ள எப்படி வர்றது, கல்யாணம் நின்னுடுமோன்னு பயப்படுறாங்க. எப்படியோ அவங்க புடவையை கிழிச்சு கொடுத்து பொண்ணையும் சமாதானப்படுத்தி எப்படியும் மணமேடைக்கும் வந்து உட்கார வைக்கிறாங்க. இங்க கீதாவும் அட்லாஸ்ட் அந்த ஆபரேஷன் தியேட்டருக்கு போயிட்டு குழந்தைய கலைக்கிற மாதிரி காமிக்க, அப்படியே இதை எல்லாமே ஒரு கதையா கண்ணகி அப்படின்ற ஒருத்தவங்க எழுதி வச்சிருக்காங்க. அதை பப்ளிக் கிட்டையும் சொல்றாங்க. ஆனா பப்ளிக்ல உங்களோட கதையில சரியான முடிவே இல்லையே, நீங்க சொன்ன 4 கேரக்டரும் கொஸ்டின் மார்க்கோடயே முடிஞ்சிருக்கே, அவங்கெல்லாம் என்னாச்சுன்னு கேட்கும் போதோ எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னு இல்ல, அந்த கடைசி பக்கத்தை நானும் எழுதினேன், ஆனா அந்த கதையில அந்த கடைசி பக்கத்தை சேர்த்தா நல்லா இருக்காதுன்னு தோணுச்சு, அதனால ஒரு கமக்குறியோடையே இந்த கதையை முடிச்சிட்டேன்ற மாதிரி அவங்க அங்கிருந்து கிளம்பும் போது தான் அதை எல்லாமே இந்த கண்ணகி இருக்காங்கல்ல அவங்களோட வாழ்க்கையில நடந்ததுன்னு காமிக்கிறாங்க. இந்த 4 கதையும் நம்ம கண்ணகியோட கதை தாங்க. அப்படி கண்ணகி சின்ன வயசுல இருக்கும் போது தான் அவங்களுக்கு நிறைய பசங்களை அவங்க அம்மா பார்த்திருப்பாங்க. அப்புறம் அவங்க அப்பா தவறுனதுக்கு அப்புறம் ஒரு பையனை லாக் பண்ணி மணமேடை வரைக்கும் கல்யாணம் வரப்போதான் இவங்களுக்கு பீரியட்ஸ் வந்திருக்கும். அதையும் சமாளிச்சு ஒரு வழியா அந்த பையனை தாலி கட்டி கணவராகவும் ஏத்திருப்பாங்க. ஆனா அந்த பையன் சரியானவனா இருக்க மாட்டான், ரொம்ப கொடுமைப்படுத்துவான். நம்ம கண்ணகிய குழந்தை பெத்துக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி டைவர்ஸும் கேட்பான். கண்ணகியும் அவன் வேணும் வேணும்னு பின்னாடி சுத்தி இருப்பாங்க. கடைசியில அந்த வக்கீலோட பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டோம், இதுக்கு மேல அவங்க கணவரோட குடும்பம் நடத்துறதுக்கு லாக்கி இல்லைன்னு சொல்லிட்டோம் டைவர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த வக்கீல காதலிச்சது நம்ம கண்ணகி தாங்க. அந்த நேத்ராவும் நம்ம கண்ணகி தாங்க. அட்லாஸ்ட் அந்த வக்கீலோட அம்மாவும் தன்னோட பையனை விட்டுட்டுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த நேத்ராக்கு பெங்களூர்ல வேலை கிடைச்ச மாதிரி காமிச்சிருப்பாங்கல்ல, அப்படி நம்ம கண்ணகி பெங்களூரும் போயிருப்பாங்க. அந்த இடத்துல மாடர்னான லைஃபை வாழணும்னு நினைச்சிருப்பாங்க. அப்படிதான் அந்த இடத்துல அந்த பாய் ஃப்ரெண்ட் கிடைச்சிருப்பாரு. அவர் கூட லிவிங்ல வாழ்ந்திருப்பாங்க. அட்லாஸ்ட் உனக்கு ஆல்ரெடி டைவர்ஸ் ஆயிடுச்சு, நீ டிப்ரெஷன் பில்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறேன்னு சொல்லி அந்த பையனும் நம்ம கண்ணகிய பிரெக்னன்ட் ஆக்கி பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் இவங்க நடுத்தருக்கு வந்து உட்காந்துருப்பாங்க. அதனால அந்த நதியும் நம்ம கண்ணகி தாங்க. அப்ப கீதான்னு ஒரு பொண்ணை காமிச்சாங்களே, அவங்க யாருன்னு கேக்குறீங்களா? அதுவும் நம்ம கண்ணகி தான். அவங்க நடுத்தருக்கு உட்காந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. அவங்களுக்குன்னு சொந்தம் யாரும் இல்ல. அப்பதான் அவங்கள முதல் முதல்ல ஒரு பையன் பொண்ணு பார்க்க வந்திருப்பான்ல, நீங்க எப்படி இருந்தாலும் எனக்கு சரின்னு சொல்லியிருப்பான்ல, அந்த பையன் இந்த டைரக்டருங்க. அவனுக்கு ஃபோன் பண்ணி அவனோட வீட்டுக்கு போய் தங்கியிருப்பாங்க. அப்படிதான் ஒரு மர்ம பெண்ணா பிரெக்னண்டாவும் இருந்திருப்பாங்க. குழந்தைய கலைக்கணும்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா அட்லாஸ்ட் குழந்தை பெத்துக்கலான்னு முடிவு பண்ணிருப்பாங்க. அப்படி அந்த பையன் கூட சேர்ந்து குழந்தை பெத்துக்கிட்டு இப்ப அந்த பையனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க அப்பா கிட்ட சொன்ன ஆசையின்படி இப்போ ஒரு நல்ல கதையாசிரியராகவும் ஆகி புக்கு எழுதியிருப்பாங்க. அந்த புக்கை தான் இப்போ ரிலீஸ் பண்ணிட்டு அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிட்டு நம்ம கண்ணகி கிளம்புறாங்க. இப்போ கண்ணகி அவங்க புருஷனோடையும் குழந்தையோடையும் சந்தோஷமா வாழ்ற மாதிரி இந்த கதையை முடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான நல்ல படங்களை நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.